வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிறைய விஷயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதல் வந்து இந்த உத்தரகாண்ட் மாநிலத்துல மேக வெடிப்பு காரணமா பெரிய அளவு மழை பெஞ்சு தன்னுடைய வீடுகள், வாழ்வாதாரம் இழந்த மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வந்து பெருசாலாம் நம்ம வந்து யோசிக்க வேணாம். இயற்கையை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அழித்து சீர்குலைக்கிறோமோ அது ஒரு நாளைக்கு கோபப்பட்டு அதனுடைய சீற்றத்தை காட்டும். ஸோ அந்த வகையில் இந்த மேக வெடிப்பு வந்து அந்த இயற்கையை அழிச்சது தான் அதனுடைய கோபத்தை வெளிக்காட்டிருக்கு. இயற்கையை நாம் போற்றுவோம். நாம் நல்லா இருக்கணும்னா இயற்கையை நம்ம வந்து போற்றி பாதுகாக்கணும். ஸோ எல்லாரும் இயற்கையை பாதுகாப்ப முற்படுவோம். அந்த மேக வெடிப்பு காரணமாக உயிரிழந்த அனைத்து ஆன்மாக்களும் இறைவனிடத்தில் இளைப்பாறட்டும். அதுதான் நம்ம செய்ய முடியும். அடுத்து நம்ம என்னன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம பார்க்கக்கூடியது ஆண்டாளுடைய திருப்பாவை. இன்னைக்கு இருபதாவது திருப்பாவை பார்க்க போறோம். ஒரு அற்புதமான திருப்பாவை. இதுக்கு தலைப்பு என்ன சொல்லலாம்னா, இந்த உடல் ஒரு வாடகை வீடு, அதை எப்போ வேணாலும் காலி செய்யறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். இது நான் சொல்ல, ஆண்டாள் சொல்றாங்க இந்த பாசுரத்துல. வாங்க, என்னுடைய பையன் வாய்ஸ்ல இந்த இருபதாவது பாசுரத்தை கேட்டுட்டு அவங்க ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை இருபதாம் பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலைச் செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. அது முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். இந்த பாசுரம் தான் கண்ணனுடைய மனைவி கிட்ட கடைசி பாசுரமா கண்ணனை எழுப்ப சொல்லி கேட்கறது அந்த ஆயர்குல பெண்கள் இந்த பாசுரம். அதுக்கப்புறம் கண்ணனையே டைரக்டா எழுப்புவாங்க. ஸோ இப்போ இதுல என்ன சொல்லியிருக்கா ஆண்டாள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரு ஒரு முத்தாய்ப்பான விஷயம். அந்த பாசுரத்துல என்ன கேட்குறாங்கன்னா, விசிறியும் கண்ணாடியும் தான் கண்ணன் கிட்ட கேட்குறாங்க. அப்ப விசிறி என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க பார்த்துருக்கலாம், கையில வச்சுட்டு நம்ம வந்து விசிறிக்கிட்டே இருப்போம், காற்று வரும். அந்த விசிறி வீசும்போது காற்று வரும். அந்த காற்று நமக்கு மட்டுமா வருது, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் தானே வருது. அப்போ ஆண்டாள் என்ன சொல்றான்னா, நீங்க ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு மட்டும் பயன்படக்கூடியதா இருக்கக்கூடாது, நம்மை சுற்றி இருக்கவங்களுக்கும் அது பயன்படக்கூடியதா இருக்கணும் அப்படின்றது ஒரு மறைமுகமான பொருள்ல இதை சொல்றாங்க ஆண்டாள். அடுத்து கண்ணாடி எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணாடி வந்து நம்முடைய உருவத்தை காட்டும், நம்ம உடம்புல ஒட்டி இருக்கக்கூடிய கலர், அழுக்கு எல்லாத்தையுமே காட்டும். கண்ணாடிக்குள்ள நம்முடைய உருவமோ அழுக்கோ எதுவுமே ஒட்டிக்காது. நம்முடைய உலக வாழ்க்கை வந்து ஒட்டும் ஒட்டாமல் இருப்பது போலதான் இருக்கணும். ஆஹ் அதாவது இந்த உட இந்த இந்த உடல் வந்து ஒரு வாடகை வீடு, அது எப்பவும் நம்ம காலி செய்வதற்கு தயாராக இருக்கணும். அதை விட்டுட்டு நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம பிடிவாதெல்லாம் பிடிக்க முடியாது. ஸோ இந்த அற்புதமான கருத்து, ஆண்டாள் வந்து எவ்வளோ ஒரு கவித்துவம் வாய்ந்தவளாக இருக்கக்கூடியதை பறைசாற்றுகிறது இந்த ஒரு பாசுரம். ஆஹ் எல்லாரும் படிச்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கும் புரியும். அந்த ஆண்டாளுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பாசுரத்தை படிச்சுக்கிட்டு வாங்க, ட்ரை பண்ணுங்க, படிங்க. ஒரு ரெண்டு நாள் படிச்சீங்கன்னா இது வந்துடும். ரொம்ப ஒரு அற்புதமான பாசுரம். யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அந்த ஆண்டாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நமக்கு இந்த உலக வாழ்க்கை, இந்த உடல் வந்து நிலையானது அல்ல என்பது எளிமையாக புரியும். ஸோ படிச்சு பாருங்க, ட்ரை பண்ணுங்க. அடுத்து என்னன்னா, ஒரு ஒரு பயிற்சிக்கு போயிட்டு வந்தேன் நான். ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி பயிற்சி. அதாவது என்னை நான் செதுக்கிக் கொள்வதற்கு, என்னிடம் உள்ள நிறை குறைகளை சரி செய்வதற்கு அந்த பயிற்சி ரொம்ப உறுதுணையாக இருந்தது. இது இந்த பயிற்சிக்கு வந்து எல்லாருமே போகணும். அது நேரம் காலம் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஒரு அற்புதமான பயிற்சி. எப்படி ரமணர் வந்து நான் யார் அப்படின்னு கேட்டாரோ அந்த கேள்வியை நமக்குள்ளேயே நாம கேட்டுக்கலாம். நாம யாருன்னு சொல்லிட்டு அந்த பயிற்சிக்கு போனோம்னா அதுக்கு விடை கிடைக்கும். ஸோ ஒரு அற்புதமான பயிற்சி. நேரம் வரும்போது நான் சொல்கிறேன், எல்லாரும் நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்களும் நீங்கள் யார் என்று புரிந்து கொள்வீர்கள். அடுத்து என்னன்னா, ஒரு ஒரு மார்க்கெட்டில் ஒரு ஒரு ஷாப்பில் ஒரு நண்பரை மீட் பண்ணுறேன். அவர் யாருன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊருக்காரர்.
ஆக்சுவலாக அவர் வந்து அந்த ஊரில் இல்லை, அவர் வேற ஒரு ஊருக்கு தொழில் காரணமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஆகும். ஸோ அவர் எதேச்சா பார்க்கும்போது இவர் எங்கேயோ பார்த்துருக்கமே, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே நானும் சின்ன பையனாக தானே இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் அவர் இடையில பார்க்கல, இவர் எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நீங்கள் என்ன ஊருன்னு கேட்டால் அவர் ஒரு ஊர் சொன்னார். இல்லை நீங்கள் அந்த ஊர் கிடையாது, அவங்களுடைய ஊர். நான் சொன்னேன், ஆமாம் அந்த ஊர் தான் நான் அப்படின்னு சொன்னார். அப்புறம் பரஸ்பரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க தொழில் சம்பந்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க தம்பியும் அந்த தொழில் இருக்காப்புல, ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடையாது சார் தம்பியினுடைய வாழ்க்கையில், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அவர் வந்து லாஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா அவருடைய பணம் கிடையாது, அப்பா பணம், கூட சொந்தக்காரங்கெல்லாம் சித்தப்பா மாமா மச்சான்ற மாதிரி அவங்கெல்லாம் கொடுத்து கொடுத்து அவரை வந்து பிஸ்னஸ் பண்ண வச்சு அவர் எதுலேயுமே வந்து ஒரு ஸ்டாண்ட் இல்லாமல் லாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், எல்லாருமே வந்து வாஸ்து புது வீட்டுக்குன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் எந்த வீட்டில் நடக்குதோ அவங்கெல்லாம் தான் வாஸ்து பார்க்கணும் மெயினாக. இதெல்லாம் நடக்கக்கூடாது, இதை தடுக்கணுன்றது தான் இந்த வாஸ்துனுடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோளே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அவர் யோசிக்கிறார், சரி நீங்கள் வாங்க ஒரு நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. வாஸ்து என்பது புது வீட்டுக்கு மட்டும்தான் மக்கள் மனசுல வந்து பதிஞ்சு போயிருக்கு. வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நம்ம டைரெக்டாக எங்கே போவோம்னா ஜோதிடர்கிட்ட தான் போவோம், ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு. அப்போ ஜோதிடர் என்ன பண்ணுவார், சில காலகட்டங்கள் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்வார். ஒரு மூணு மாதத்துக்கு கம்முன்னு இருங்க, எந்த வேலையும் பார்க்காதீங்க, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோயில் குளம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பரிகாரமாக இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுருவார். அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா அது வெற்றி பெறுமான்னா அதுவும் அங்கே கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த பிரச்சனை வீட்டில் இருக்கும்போது அது தீர்க்கப்படாது இருந்ததுன்னா நம்ம எப்பவுமே வெற்றியை பெற முடியாது. அதனால அப்போ நம்ம ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னும் போது அதுக்குண்டான விலையை கொடுத்தாகணும். அது வேற வகையில கொடுப்போம். அதுதான் இழப்புடன் கூடிய வெற்றி, இழப்பில்லாமல் வெற்றி. இந்த ரெண்டுத்துல இப்ப எல்லாருமே மக்கள் வந்து இழப்புடன் கூடிய வெற்றியில தான் இருக்காங்க. இழப்பில்லாம வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க நிச்சயமா உங்க வீட்டை வந்து கூர்ந்து கவனிச்சு அதை சரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இழப்பில்லாமல் வெற்றி கிடைக்கும். அந்த நண்பருக்கு சொன்னோம், நிச்சயமா ஒரு நாளைக்கு பார்க்கலாம், பட் பார்க்கறது பெருசு இல்லை, அதை கடைபிடிக்கணும். என்ன சொல்றோமோ அதை கடைபிடிச்சுன்னா நீங்க வந்து வெற்றியாளராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து விடை பெற்று நாம் வந்து விட்டோம். அதாவது இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வாஸ்து என்பது புது வீட்டுக்கு மட்டுமல்ல, எந்த வீட்டிலெல்லாம் இந்த மாதிரியான பண இழப்பு, அதாவது துர்மரணம், அது குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் வந்து பிரச்சனைகள். இதெல்லாம் நம்ம வாஸ்து பார்த்து வீட்டை சரி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாகிடும். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இதெல்லாம். நீங்கள் அதை விட்டுட்டு ஜோதிடர் பின்னாடி போனீங்கன்னா அது காலம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஜோதிடர் என்ன பண்ணுவார், அந்த கட்டங்களை அவரால் மாற்ற முடியாது இல்லையா? அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அவரால் மாற்ற முடியாது. இப்போ கட்டத்தையே மாற்ற முடியாதுன்னு போது எப்படி கிரகத்தை மாற்ற முடியும்? ஸோ மாற்ற முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவார், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, ஆறு மாதம் சும்மா இருங்க, ஒரு வருஷம் சும்மா இருங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை டைவர்ஷன் பண்ணி தான் விடுவாரே தவிர அந்த டைவர்ஷன் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் நீங்கள் போய் ஜோதிடர் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்ச நாள் ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க, திரும்ப திரும்ப இதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பட் நம்முடைய கட்டடத்தை நம்ம மாற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கை மாறும் என்பது ஆணித்தரமான உண்மை. அப்போ உங்களுடைய கட்டடத்தை நீங்கள் மாற்றுங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். மாற்றம் என்பது ஒன்றே மாறாதது. ஸோ இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவி இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலுடன் ஆண்டாளினுடைய இருபத்தோராவது பாசுரத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.